வணக்கம், வாழ்க வளமுடன். கோபுர தரிசனம் கோடி நன்மை என்ன நிறைய இடத்துல சொல்ல கேட்டிருப்போம். எல்லா கோயில்களிலும் பல கோபுரங்கள் எழுப்பப்பட்டிருக்கிறத பார்த்துருப்போம். குறிப்பாக பெருங்கோயில்கள் எல்லாத்துலேயும் கோபுரங்கள் தான் முக்கிய ஒரு சின்னமாக இருக்கும். தமிழ்நாடு அரசின் சின்னமாக இருக்கிறது கூட ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலோட கோபுரம் சொல்லுவாங்க. அப்படி அந்த கோபுரம் கட்டும் பழக்கம் நம்மளுக்கு எப்படி வந்ததுயா ன்னு ஒரு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா அதற்கான பதில், ஒரு 5000 ஆண்டுகளுக்கு முன்பு பாபிலோன்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்த பாபிலோனியர்கள் அவர்களுக்கு தோன்றிய கற்பனை தான் இந்த கோபுரங்கள். அவர்கள் வசித்த மெசபடோமியாங்கிற நாட்டில் தான் இந்த கோபுர வடிவில் கோயில்கள் முதலில் கட்டப்பட்டன. அதுக்கப்புறம் தான் அதோட தொடர்ச்சியாக மற்ற இடங்கள்லாம் கோயில்கள்லாம் கோபுரங்கள் கட்டப்பட்டது. அதன் வடிவங்கள் வேறு வேறு கொஞ்சம் மாறினாலும் அந்த கோபுர அமைப்புங்கிறது மெசப்போடாமியா அதில் இருக்க பாபிலோனியர் பீப்புளால் கட்டப்பட்டது. சரி, அந்த மெசபோடேமியாங்கிறது இந்த காலத்தில் என்ன பேரில் இருக்கிற நாடுங்கன்னு பார்த்தோம்னா ஈராக். ஸோ ஈராக்கில் தோன்றியது தான் இந்த கோபுர கட்டுமான பணி, அந்த அமைப்புங்கிறத வரலாற்றில் சொல்கிறாங்க. இது போல் நம்ம கற்றுக்கொள்ளும் சிறு சிறு நல்ல விஷயங்களை பிள்ளைகளுக்கும் நண்பர்களுக்கும் எடுத்து சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.